இந்த மனுஷன் என்னடா எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கண்டிப்பா தோணி இருக்கும். ஒரு படம் கூட மியூசிக் கம்போஸ் பண்ணதே கிடையாது. வெறும் மூணே மூணு ஆல்பம் சாங் யூடியூப்ல விட்டனால 9 பெரிய படத்துக்கு மியூசிக் டைரக்ஷன் பண்ற ஆப்ஷன் சாய் அபியங்கருக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் 800 கோடி பட்ஜெட்ல எடுத்துட்டு இருக்க அல்லு அர்ஜுனோட அப்கமிங் மூவில இவருக்கு சான்ஸ் கிடைச்சதுதான் மிகப்பெரிய விஷயமே. இதனால தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்க எந்த மியூசிக் டைரக்டருக்குமே ஒரு பாதிப்புமே கிடையாது. ஆனா ஒரு சில மியூசிக் டைரக்டருக்கு மட்டும் இது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்திருக்கும்.
ஒரு ரெண்டு பாட்டு தான் அவருக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, ஒரு மூணு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்குள்ள எப்படின்னு தான் கேக்குறாங்க.
நம்ம நிறைய தடவை ப்ரூவ் பண்ணியுமே நமக்கு பெரிய படத்துல சான்ஸ் கிடைக்கவே மாட்டேது. இவருக்கு படத்துல மியூசிக் பண்ண எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. ஆனா இவருக்கு இவ்வளவு சான்ஸ் கிடைக்குது. ஆனா ஒரு சைடு இவர் பிராமின், இவரோட மொத்த ஃபேமிலியுமே மியூசிக் ஃபீல்ட்ல இருக்கனால தான் இப்படிலாம் சான்ஸ் கிடைக்குதுன்னு சொன்னாலும் இவருக்கு டேலண்ட்னு ஒரு விஷயம் இல்லாம இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. ஆனாலும் சாம் சிஎஸ் 50 படத்துக்கு மேல மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் ஒரு சில படம் மட்டும் தான் இவருக்கு பேர் சொல்ற மாதிரி இருக்கு.
உள்ள போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணி
இருந்தாலும் கைதி, விக்ரம் வேதா இந்த ரெண்டு படமே சாம் சிஎஸோட மொத்த கெரியருக்குமே போதும். அந்த அளவுக்கு ஒர்த்தான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்ல யார் சைடு நியாயம் இருக்குங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.